அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வீடு நீட்டான வீடு, ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். புரோக்கர் கமிஷன் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. தண்ணி வசதி 24 ஹவர்ஸ் வந்துடும். போர் வாட்டர் அவைலபிள் இருக்குது. அது போக கார்ப்பரேஷன் வாட்டரும் இருக்குது. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. ஒரு சின்ன கிச்சன் வந்துடும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும் வீடு. வாடகை 7000 ரூபா வரும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அனுப்பானடிக்கு பக்கத்தில் வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்க. லொக்கேஷன் மதுரை அனுப்பானடிக்கு பக்கத்தில் இருக்குது. மெயினான ஏரியா தான். வாடகை 7000 ரூபா வரும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல்.